எல்லையை மீறி பேசிட்டு இருக்க. அக்கா சாப்பிட்டேன் அக்கா. நீங்கள் என்ன சாப்பிடல தம்பி? இனிமே தான் போய் சமைக்கணும் தம்பி. எங்கள் தம்பி இந்த கீழே ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். நான் கூப்பிட்டேன், நான் வரலம்மா நீ போமா அப்படின்னு சொல்லிட்டான். கொசு கடிக்குதுங்க நிறையா ஈவினிங் டைம் ஆனால், பொழுது இறங்குற டைம் ஆனால் கொசு கடிக்குது, அதனால் வரலன்னு சொல்லிட்டான். இதோ இப்போ வெயில் டைம், இந்த மாதிரி உருக்க நாளாக தான் வந்திருப்பான். What are you doing? எங்கே காணோம் கலை, எங்கே போயிட்டீங்க? இவன்ட்டெல்லாம் இவனெல்லாம் என்ன பண்ணி தொலைகிறதோ தெரியல போ. அடங்க மாட்டேங்கிறானுங்க இவனுங்களை, என்னதான் பண்ணுறது? எத்தனை பேர் தான் டைம் அவுட் கொடுத்துட்டே இருக்கிறது? தானானே. ஆமாங்க, கொஞ்சம் பெரிய கொசு இப்போ எங்ககிட்ட பேசிட்டு இருக்கு. ஆமாம் ஏங்க, நம்ம ஏரியாவில் கொசுவுக்கா பஞ்சம்? ஆ, கொசு கடி அது நல்ல பெரிய பெரிய கொசுவா மேயுது. ஈவினிங் டைம் ஆனால் அந்த பூச்செடிக்கெலாம் போக முடியல. செடியெல்லாம் அப்படியே செடியை தொட்டால் போதும், வெறும் கொசுவாக பறந்து வர்றது, எல்லாம் சுருக்கு சுருக்குன்னு கிடைக்குது. நம்ம ஊரில் என்ன கொசுவுக்கா பஞ்சம்? நம்பர்ஷிப்னா என்ன? நீங்கள் மெம்பர்ஷிப்லாம் வேணாம், நீங்கள் வந்து சூப்பர் சாட் பண்ணுங்கண்ணா. ஏற்கனவே ஒரு தடவை பண்ணீங்களா, அந்த மாதிரி பண்ணுங்க. நம்பர்ஷிப்பு மெம்பர்ஷிப்லாம் ஒன்றும் கேட்க வேணாம். பல வருஷமாக யூடியூப்பில் இருப்பீங்களா, நம்பர்ஷிப்புனா என்னவா? அது மெம்பர்ஷிப்பு இல்லையா, நம்பர்ஷிப்பா? சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்நேரம் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வேணும்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அது மட்டும் எனக்கு தெரியுது. மோகன் ப்ரோ அப்படி தான் பண்ணுறாரு, வீரமணி ப்ரோ அப்படி தான் பண்ணுறாரு. சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். சும்மா கலாய்ச்சிட்டே இருக்கலாம் நினச்சா எப்படி வேணால் கலாய்ச்சிட்டு இருக்கலாம், அப்படி தானே?
நல்லா பனி பெய்யுதுன்னு நினைக்கிறேன். போய் தான் தெரிய போகுது சளி பிடிக்கிறது. ஒரு ஏழு மணிக்கு லைவ். என்னோட மெசேஜ் தாண்டி வந்துட்டீங்க. ஐயோ மெசேஜே வரலையே, பாருங்க மெசேஜே வரல. எங்கே தெரியுமா உங்கள் மெசேஜ்? நாங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், எங்களை பார்த்து யாரும் சிரிக்கக்கூடாது அப்படின்னு வந்துச்சு. அதோட மெசேஜ் வரவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தான் வருது. நான் கூட எங்கே கலை ப்ரோ, கலை இருக்கீங்களா இருக்கீங்களா நான் கேட்டேனே, என்ன வரல. என்னோட மெசேஜ் தாண்டி வந்துட்டீங்க. பக்கத்தில் ஒரு கொசுவர்த்தி வாங்கி வச்சுக்கிட்டு லைவ் போடுங்க. ம் சரி. வரும் ஆனால் வராதா? என்ன வரும் ஆனால் வராது? சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். மோகன் மோகன் ப்ரோ நீங்களும், ஆனால் வேணும்னே பண்ணிகிட்ருக்கீங்க. கஷ்டப்படுறவங்க கூட சப்போர்ட் போடுவாங்க. நீங்களாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இது பண்ணுறீங்க, தொண்ணூறுபாய்க்கு ஓவராக பண்ணிகிட்ருக்கீங்க. ஒருவேளை இந்த மோகன் ப்ரோ மட்டும் எனக்கு நான் நேரில் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிதுன்னா வச்சுங்களேன், எனக்கு செம கோவம் வந்துடும். என்னைக்கா இருந்தாலும் பெரம்பலூர் வந்து தானே அவனுக்கு. மோகன் ப்ரோ நீங்கள் வாங்க, சங்குப்பேட்டையில் தானே இருப்பீங்க, வாங்க பார்த்துக்கிறேன். அதுக்கு தான் பகலில் லைவ் போடணும். நைட்டில் லைவ் போட்டால் இப்படித்தான் நடக்கும். ஆமாம் ஆமாம். பணத்தோட்டம் வாங்க, பேசுங்க, நல்லா பேசுங்க. நல்லா பேசுகிறேனா? சும்மா காமெடி ஃபன் பண்ணிகிட்டு இருக்கோம்ப்பா. நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்க நம்ம லைவுக்கு இல்லை? வாங்க பணத்தோட்டம் வாங்க. பேரே பணத்தோட்டம்னு வச்சுருக்கீங்க. வாங்க வாங்க, சூப்பர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏற்கனவே நம்ம லைவ் வந்திருக்கீங்க, பேசியிருக்கீங்க. உயிரே உயிரே நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க. அப்படித்தானே? அப்படித்தானே? நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க.